தெரிந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி சொல்கிறது. அல்லேலூயா. வாசித்து பாருங்க, யாக்கோபு ரெண்டு ஐந்து.
என் பிரியமான சகோதரரே, கேளுங்கள்.
என் பிரியமான சகோதரரே கேளுங்கள், தேவன்
தேவன் இவ்வுலகத்தின் தரித்திரரை
இவ்வுலகத்தின் தரித்திரரை விசுவாசத்தில் ஆ, ஆ, ஐஸ்வர்யவான்களாகவும்
விசுவாசத்தில் ஐஸ்வர்யவான்களாகவும் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு
தம்மிடத்திலே அன்பு கூறுபவர்களுக்கு தாம் வாக்குத்தத்தம் பண்ணின ஆமென் ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள அவர் தெரிந்து கொள்ளவில்லையா?
தாம் வாக்குத்தத்தம் பண்ணின ராஜ்யத்தை சுதந்தரிக்கிறவர்களாகவும் தெரிந்து கொள்ளவில்லையா?
அல்லேலூயா. யாருடைய ராஜ்யத்தை? ஆ கர்த்தருடைய தமது ராஜ்யத்தை, அவருடைய ராஜ்யத்தை நம்ம அடைவதற்காக அவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அப்போ தரித்திரரை ஐஸ்வர்யவான்களாக்குறதுக்கும் அவருடைய ராஜ்யத்துக்கு உரியவர்களாக நம்ம இருப்பதற்கும் தெரியும். இப்போ இந்த வசனத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆசீர்வாதமும் இருக்கிறது. ஆஹ் இந்த உலகத்துக்குரிய நம்ம தரித்திரமான ரொம்ப வறுமையில நம்மளால ஒன்றும் பண்ண முடியாம நிலையில நம்மளை க கர்த்தர் என்ன பண்றாரு? சீர்தூக்கி நம்மை ஆதரித்து நம்மை அவர் என்ன பண்றாரு? நம்முடைய எல்லா பிரச்சனைகள் எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் நமக்கு உதவியாக இருந்து எல்லாவற்றையும் மாற்றி நம்மை சம்பூர்ணமான ஆசீர்வாதத்தினால நிரப்பி மன ரம்யத்தோடு திருப்தியோடு சமாதானத்தோடு ஜீவித்து தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்கப்பட்டு சிங்கக்குட்டிகள் தாட்சி அடைந்து பட்டினிய கிடக்கும், கர்த்தரை தேடுவர்களுக்கும் ஒரு நன்மையும் குறைபடாது என்ற அந்த வார்த்தைகளெல்லாம் நிறைவேறி எத்தனையோ பேர் அந்த சாட்சிகளை சொல்றாங்க இல்லையா? நம்மளே சொல்ல முடியும் இல்லையா? ஒண்ணுமே இல்லாத ஒரு நிலையிலிருந்து நம்மளை கர்த்தர் சிறுமையா இருந்த நம்மை, குப்பையில இருந்த நம்மை உயர்த்தி நம்ம இம்மட்டும் சமாதானத்தோடு இம்மட்டும் நம்முடைய தேவைகளை சந்தித்து ஆசீர்வதிக்கிறாரா இல்லையா? எல்லாவற்றிலுமே நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்குரிய தேவைகளை கர்த்தர் சந்திக்கிறாரு. நம்முடைய பலவீனங்களில கர்த்தர் உதவியா இருக்கிறாரு. நம்முடைய வியாதிகளில கர்த்தர் நம்மோடு இருக்கிறாரு. நம்முடைய வறுமையில கர்த்தர் இருக்கிறாரு. சமாதானத்து நிலையில சமாதானத்தை இருக்கிறாரு. இதெல்லாம் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளுக்கு கர்த்தருக்கென்று வாழ்கிற ஒவ்வொரு மக்களும் கர்த்தர் தருகிறார். அதே நேரத்தில் தமது ராஜ்யத்துக்காகவும் கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் அறியீர்களா என்று சொல்லி யாக்கோபு குறிப்பிடுகிறார். அல்லேலூயா. அப்போ மறுமைக்குரிய அந்த ஆசீர்வாதத்தை அந்த வசனத்தில் இணைத்து சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். இதுக்குதான் அடையாளமாக நான் கடைசியா முடிக்கிறேன். ஆஹ் எபிரேயர் பன்னிரெண்டு இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தஞ்சு வசனம் வாசித்தீங்கன்னா அந்த மறுமைக்குரிய ஆசீர்வாதத்தினுடைய பாக்கியம் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு கர்த்தர் எப்படி அதை வாய்க்க செய்திருக்கிறார் பாருங்க. ஆஹ் ஏன்னா அவருடைய ராஜ்யத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்டது நாம நிச்சயம். அப்படிப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளுக்கு அந்த மறுமைக்குரிய ஆசீர்வாதத்தினுடைய கிருபைகள் அந்த வசனத்தை வாசிங்க. எபிரேயர் பன்னிரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு.
நீங்களோ சீயோன் மலையினிடத்திற்கும் ஜீவனுள்ள தேவனுடைய நகரமாகிய
நீங்களோ சீயோன் மலையின் இடத்திற்கும், ஆமா ஜீவனுள்ள தேவனுடைய நகரமாகிய பரம எருசலேமிடத்திற்கும்
பரம எருசலேமினிடத்திற்கும் ஆயிரம்
ஆயிரம் பதினாயிரமான தேவ தூதர்களிடத்திற்கும் பரலோகத்தில் பேர் எழுதியிருக்கிற முதற் பேரா பேரானவர்களின் சர்வ சங்கமாகிய சபையின் இடத்திற்கும் யாவருக்கும் நியாயாதிபதியாகிய தேவனிடத்திற்கும் பூரணராக்கப்பட்ட நீதிமான்களுடைய ஆவிகளிடத்திற்கும் ஆ புது உடன்படிக்குரிய மத்தியஸ்தராகிய இயேசுவினிடத்திற்கும் ஆபேலினுடைய ஆ ரத்தம் பேசுனதை பார்க்கிறோம்,
தேவதூதர்களிடத்திற்கும் பரலோகத்தில் பேரெழுதி இருக்கிற முதற் பேரானவர்களின் சர்வசங்கமாகிய சபையினிடத்திற்கும் யாவர்க்கும் நியாயாதிபதியாகிய தேவனிடத்திற்கும் பூரணராக்கப்பட்ட நீதிமான்களுடைய ஆவிகளினிடத்திற்கும் புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசுவினிடத்திற்கும் ஆபேலினுடைய இரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற இரத்தமாகிய தெளிக்கப்படும் இரத்த இரத்தத்திலே.
நன்மையானவைகளை பேசுகிற இரத்தமாகிய ஆ தெளிக்கப்பட்ட ரத்தத்திற்கும் வந்து சேர்ந்தீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வசனத்தை நீங்க கவனமா, ஒருவேளை இப்போ நான் ஒவ்வொன்றா விளக்கி தர முடியாது, நமக்கு நேரம் இல்லை. ஆ ஒவ்வொன்றும் அது விளக்கணும்னா ஐயோ பெரிய பிரசங்கம் இது. இப்போ நமக்கு அது நேரம் இல்லை. நீங்க தயவு செய்து இந்த வசனத்தை குறிப்பு எடுத்துக்கிட்டு நீங்க வீட்டில் நீங்க ஒவ்வொரு வசனத்தையும் தியானிக்கணும். ஒவ்வொரு வசனத்தையும் ஒவ்வொரு அந்த வசனத்தினுடைய கருத்து பொருள்களை ஒவ்வொன்றும் தியானிக்கணும். ஏன்னா நாம் நம்மளை சீயோன் மலையின் இடத்துல கர்த்தர் கொண்டு போகிறார். ஆஹ் ஜீவனுள்ள நகரமாகிய பரமேஸ்வரன் இடத்துல கொண்டு போகிறார். ஆயிரம் பதினாயிரமான தேவதூதரிடத்துல கொண்டு போகிறார். பரலோகத்தில் பேர் எழுத முதற் பேர் பேரானவர்கள் சர்வ சங்கமாகிய சபையிடத்தில் நமக்கு நியாயாதிபதியும் தேவனிடத்தில் ப பூரணராக்கப்பட்ட நீதிமான்கள் ஆவிகளிடத்திலும் உம் இதெல்லாம் ஒவ்வொன்றும் வாசிக்கும் போது புது உடன்படிக்கைக்குரிய கிறிஸ்துவினுடைய ரத்தத்தினால அந்த ரத்தத்தின் தெளிக்கப்படுகிற அந்த இடத்திற்கு கர்த்தர் நம்மை கொண்டு வந்து சேர்த்து நம்ம மறுமைக்குரிய ஆசீர்வாதத்தினால நம்மை நிரப்பி வழிநடத்துகிற தேவன். ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் இல்லைங்களா? ம் இந்த வசனம் எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் நீங்க உட்கார்ந்து வாசிங்க, தியானம் பண்ணுங்க. அப்போ கர்த்தர் நம்மை எதற்காக தெரிந்து கொண்டார்? இப்படிப்பட்ட தெரிந்து கொள்வதற்கு குறிய பாக்கியத்தை அந்த மத்தேயு இருபத்தி ரெண்டுல நம்ம வாசிக்கிறது ஒண்ணுல இருந்து பதினாலுல அது சொன்ன உவமையில பார்த்தீங்கன்னா அழைக்கப்பட்டவர்கள் அசட்டை செய்யறாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி தானே ஆஹ் அநேகர் இன்றைக்கு நம்ம வந்து எவ்வளோ சொன்னாலும் இதை கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்போ கூட இந்த நம்ம ஏன் அந்த கிராமத்துக்காக இவ்வளோ கண்ணீர் விட்டு ஜெபம் பண்றோம்? இவ்வளோ ஆஹ் ஆண்டுகளாக, இவ்வளோ நாட்களாக, இவ்வளோ வாய்ப்புகளெல்லாம் மக்கள் மத்தியில கொண்டு போய் இந்த சத்தியத்தை, இந்த வார்த்தை சொன்னா அதை அது ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாமல் புறக்கணிக்கிறாங்க. வெறும் கிராமத்துல மாத்திரம் இல்லை, பொதுவா சமுதாயத்துல இப்படிப்பட்ட இந்த உண்மையான ரட்சிப்பின் சத்தியத்தை, பாக்கியத்தை எவ்வளவுதான் நம்ம அது எந்த வகையில சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாமல் அழைக்கப்படுகிற அழைப்பை அசட்டை செய்கிறார்கள். அந்த வேதத்துல நமக்கு அந்த பகுதியை பார்த்து வாசிக்கும் போது அது நமக்கு எப்படியெல்லாம் அசட்டை செய்கிறாங்க பாருங்க.
அப்படிப்பட்ட கடினமான நெஞ்ச உள்ளங்கள் இன்றைக்கு உலகத்தில் இருக்கதான் செய்கிறது. ஆனால் இது எல்லாத்தையும் முறியடிக்கிறது தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் தமது அன்பின் நிமித்தமாக, கிரு தேவனுடைய அன்பின் நிமித்தமாக அவரே தம்மையே பலியாக ஒப்பு கொடுத்து எல்லாரையும் நேசித்து அவர் ஒவ்வொருவரையும் ஒருத்தரும் கெட்டு போகக்கூடாது என்று, எல்லாரும் நித்திய ஜீவனை அடையணும், எல்லாம் பரலோக ராஜ்யத்துக்கு வந்து சேரணும்னு அந்த ஒரு பாக்கியத்தை கொடுப்பதற்காக கர்த்தர் இப்படிப்பட்ட அற்புதமான தியாகத்தை கர்த்தர் மக்களுக்காக செய்திருக்கிறார். இந்த சத்தியம் ஜனங்கள் அறிய வேண்டும். நாமும் இதை பூர்ணமாக அறிந்து கொண்டு இந்த வழிகளில் நாம் நடந்து மற்றவருக்கு சாட்சியாக இருக்கணும். இப்படியாக இருப்பதற்கு தான் கர்த்தர் நம்மை இந்த சபைகளில் அழைச்சிருக்கிறார். ஆஹ் பரலோகத்துல பேர் எழுதப்பட்ட சர்வ சங்கமாகிய சபையின் இடத்திற்கு என்று அந்த வசனத்தில் வாசிக்கிறல்ல, அந்த சர்வ சங்கமாகிய சபையின் இடத்துக்கு நம்ம செல்ல வேண்டும் சொன்னா இப்போது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த சபையில இந்த சத்தியத்துல வளர்ந்தாதான் நாம் அதை பெற முடியும். அல்லேலூயா. ஆகவே சபைக்குரிய காரியங்கள், கூடி வருகிற காரியம், சபைக்கான ஆசீர்வாதங்களை நாம் ஒரு நாளும் இழந்து போகாதபடி சாக்கு போக்கு அது இதுன்னு சொல்லிக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம வீணடிக்காதபடி கர்த்தருடைய சமூகத்துல நாம் உண்மையாய் சத்தியத்தின்படி சத்தியத்தை அறிந்து சத்தியத்தின்படி நாம் ஜீவிக்க நம்மை போடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.